Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சொதி குழம்பு வச்சு சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இதை நாம் இடியாப்பத்து கூடையும் ஆப்பத்து கூடையும் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது செய்கிறதுக்காக கடாயை அடுப்பில் வச்சிடலாம். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நூறு கிராம் அளவுள்ள பாசிப்பருப்பு, உடைச்ச பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது வறுத்தெடுக்கிறதுக்கு ஆயில் எதுவும் சேர்க்க வேண்டாம். சும்மா பிளெயினாகவே நம்ம வறுத்தெடுத்தாலே போதும். ரொம்ப சிவக்க வறுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. லேசாக நல்லா வறுத்தெடுத்தால் போதும். வாசனை நல்லா வரும் பாருங்கள். அந்த வாசனை வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஹீட்டை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வறுத்தெடுத்துடலாம். ஒருவேளை நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கிறோம் அப்படின்னா பருப்பு அப்படி கருகிரும். அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி அப்படி கைவிடாமல் வறுத்து எடுத்துடணும். இப்போ நாம் இந்த பருப்பை வறுத்து எடுத்தாச்சு. இதை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டைம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹீட்டாக இருக்கும், அதனால் நீங்கள் பார்த்து வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இந்த பருப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். ஐநூறு எம்எல் தண்ணி சேர்த்து இந்த பருப்பை நம்ம வேக வைக்க போகிறோம். இது கூட நம்ம எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. வெறும் தேங்காய் பால்லே தான் நம்ம இந்த சொதி குழம்பு பண்ண போகிறோம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, சுலபமாகவே நம்ம இந்த சொதி குழம்பை செஞ்சிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்து இதை வேக விட்டுடலாம். இது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா இது கூடவே நம்ம சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து வச்சுருக்கேன், ஒரு பத்து வெங்காயம், வெள்ளைப்பூடு மூணு பல், பச்சை மிளகாய் நாலு கீறி வச்சுருக்கேன். இதை நம்ம இந்த கொதி வந்ததுக்கப்புறமா இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் ஒன்று இந்த அளவில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, இந்த காய்கறி எல்லாமே இந்த மாதிரி சைஸில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இது கூடவே நீங்கள் காலிஃப்ளவர் இருந்தால் சேர்த்துக்கலாம். கோஸும் கொஞ்சமாக நீங்கள் பொடுசாக கட் பண்ணி கூட ஒரு கையளவு சேர்த்துக்கலாம். இப்போ நாம் சேர்க்குற வெஜிடபிள்ஸ் இது மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். கேரட், பீன்ஸ், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு. பாருங்கள், இந்த சைஸில் தான் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்துட்டு சொதி குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாம் வெஜிடபிள் சேர்த்தாச்சு. இது சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஏன் அப்படின்னா நம்ம முதல்ல ஐநூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டோம். அந்த தண்ணியிலே இந்த வெஜிடபிள்ஸ் நல்லா அழகாக வெந்து வந்துடும். இப்போ இது வேகிறதுக்குள்ள டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். நம்ம மூடி போட்டு வேக விட்டுறலாம்.
ஹீட்டை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுறலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு பாருங்கள், முக்கால் பதத்திற்கு வெந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்து வரட்டும். இப்போ இந்த சொதிக்கு தேவையான தேங்காய் பால் எடுத்துடலாம். இந்த தேங்காய் பால் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் யூஸ் பண்ணணும். ஆல்ரெடி உடச்சி வச்சுருந்ததான தேங்காயிலேருந்து நம்ம பால் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காயில் நல்லா திக்காக பால் கிடைக்கும். தேங்காவுமே பாருங்கள் நல்லா விளைஞ்ச தேங்காவாக இருக்குது. இந்த மாதிரி தேங்காயிலேருந்து ஒரு தேங்காய், அதாவது மீடியம் சைஸ் தேங்காய் தான், இதை நம்ம இந்த மாதிரி சில் சில்லாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தேங்காய் பால் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒருவேளை நீங்கள் கத்தியில் கீறி இந்த மாதிரி எடுத்து அரைக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தேங்காய் பூ எடுத்து கூட மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் பால் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நாம் தேங்காவை அரைச்சி அதை அப்படியே புழிஞ்சி திக்காக ஃபஸ்ட்டு பால் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தண்ணி ஊற்றி அதை ரெண்டாவது தேங்காய் பால்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் வந்து திக்னஸ் கம்மியாக இருக்கும் அதை எடுத்து வச்சுக்கிறோம். நீங்கள் ரெண்டு தேங்காய் பால் அளவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க மூணாவதுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையுமே வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் செய்கிற அளவு பார்த்திங்கன்னா நாலு பேர் தாராளமாக சாப்பிடக்கூடிய அளவு தான் நான் வந்து இன்றைக்கி செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நாம் எல்லா தேங்காயுமே இந்த மாதிரி கீறி எடுத்தாச்சு. இதை கொஞ்சமாக நம்ம சின்ன சின்னதாக பீஸாக கட் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி மூணு பாலாக நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்தாச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு உள்ளது கொஞ்சம் நல்லா திக்காகவே இருக்கும் ஃபஸ்ட்டு பால். ரெண்டாவது உள்ளது அதே மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எடுத்து வச்சுருக்கோம் ரெண்டாவது உள்ள தேங்காய் பால். மூணாவதும் அதே மாதிரி மூணாவதும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூணாவது தேங்காய் பால்னு எடுத்து வச்சுருக்கோம். நமக்கு ஒருவேளை கம்மியாக தேவைப்படுதுன்னா நம்ம ரெண்டு டைம் தேங்காய் பால் எடுத்து வச்சாலே போதும். வாங்க இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. வெஜிடபிள்ஸ் பருப்பு எல்லாமே வந்துட்டு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம இந்த தேங்காய் பாலை சேர்த்துடலாம். முதல்ல சேர்க்கக்கூடியது மூன்றாவதாக அரைச்சி வச்ச தேங்காய் பாலை தான் நம்ம முதலாவதாக சேர்க்க போகிறோம். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால கொதி வந்தாலும் தெரிஞ்சு போகிற மாதிரி ஆகாது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கொதி வரட்டும். இதுக்கப்புறமா நம்ம சேர்க்குறதான தேங்காய் பால் கொதிக்கக்கூடாது. கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா தெரிஞ்சிரும். இது மூணாவது தேங்காய் பால் அப்படிங்கிறதுனால லேசாக ஒரு கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துருச்சு. அடுத்ததாக நாம் எடுத்து வச்சுருக்கிறதான ஃபஸ்ட்டு தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் ரெண்டையுமே வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறமா கண்டிப்பாக கொதி வரவே கூடாது.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஹீட் ஆனதுக்கப்புறமா அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு லேசாக ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி தான் சேர்க்க போகிறோம். இந்த அளவு உள்ள இஞ்சி இதை நல்லா இடித்து சாறு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சாறு கூட மூணு ட்ராப்ஸ் அளவு லெமன் ஜூஸும் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அப்போ தான் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்மளோட சொதி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தாளித்து விட்டுறலாம். இந்த டைமில் உப்பு எல்லாமே நம்ம செக் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சொதி குழம்பு ரெடியாக போகுது. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சிறிது கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து நாம் வச்சிருக்கிறதான சொதி குழம்புல அப்படியே சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சொதி குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம தாளித்து எடுக்கணும். அப்போ தான் இதனோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மெத்தட் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டேஸ்ட்டு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த அளவுக்கு இந்த சொதி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்குமே இந்த டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும். இந்த சொதி குழம்புல ஆல்ரெடி நாம் பூண்டு இஞ்சி சேர்த்துருக்கோம். இதுவே வந்து நமக்கு டைஜஷன் ஆயிரும். ஆனாலும் இதனோட காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி துவையல் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். டைஜஷனும் நமக்கு சீக்கிரமாக ஆயிரும். இப்போ நம்ம திருநெல்வேலியோட ஸ்பெஷல் சொதி குழம்பு தயார். இதை நாம் சூடான சாதத்தோட ஷேர் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparaisamayalுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.